குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. குரோதி வருடம். குரோதி வருடத்தில் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த குரோதி வருடம்னா என்ன, முதல்ல தமிழ் வருடம்னா என்ன, ஏன் இதை குரோதி வருடம்னு பேர் வச்சாங்க, என்னென்ன விஷயங்கள் இதில் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். தமிழ் வருடங்கள் மொத்தம் 60. ஏன் 60 அப்படின்னு சொல்லி வச்சாங்க அப்படின்னா, ஒரே மாதிரியான கிரகச்சூழல்கள் மீண்டும் ஒரு முறை வருவதற்கு 60 வருஷம் ஆகும். இன்னும் புரிகிற மாதிரி சொல்ல போனால், உங்களுடைய பிறந்த ஜாதகம் இருக்கு இல்லையா, அந்த ஜாதக அமைப்பு, அந்த கிரகச்சூழல்கள், அந்த தசாபுத்தி அந்தரங்கள், நீங்கள் பிறந்த நிமிடம் நொடி இது வரைக்கும் கால்குலேட் பண்ணி எடுக்கக்கூடிய அந்த ஜாதக அமைப்பானது மீண்டும் ஒரு முறை வருவதற்கு 60 வருஷம் ஆகும். அதனால தான் முன்னோர்கள் அதையெல்லாம் பார்த்து சரி பண்ணி 60 வருடமாக பிரித்து வச்சாங்க. ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு பெயர். இந்த வருடத்தில் இந்த மாதிரியான கிரக சூழ்நிலைகள் தான் இருக்கும், இதனால என்னென்ன பலன்கள் உலகுக்கு நடக்கும் அப்படிங்கிறதன் அடிப்படையில் ஒவ்வொரு வருடத்திற்கும் ஒவ்வொரு பெயர் வச்சாங்க. கூடவே அதற்கு பாடல்களும் வச்சாங்க. ஒரு 4 வரிகளில் ஒரு பாடலும் இருக்குது. இப்போ இந்த வருடத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பாடல்களும் இருக்குது. இதையெல்லாம் அந்த வருடத்திற்கு உண்டான பலனை அப்படியே சுருக்கி ஒரே ஒரு வார்த்தையில் ஒரு வருடத்திற்கு உண்டான பேராக வச்சாங்க. ஸோ அப்படி வைக்கப்பட்ட பேர் தான் நம்ம இப்போ கரண்டில் இருக்கக்கூடிய வருடத்திற்கு குரோதி வருடம் அப்படிங்கிற பேர் வச்சாங்க. குரோதி அப்படிங்கும்போதே நம்மளுக்கு மனசுக்குள்ள ஒரு சுபகிருது அப்படின்னா எப்படி ஒரு பாசிட்டிவான இன்டென்ட், சுபம், ஒரு நல்லது அப்படிங்கிறதெல்லாம் தோணுது இல்லையா. குரோதி அப்படின்னா கொஞ்சம் நெகட்டிவாக, என்ன வருஷனுடைய பேர் எப்படி இருக்குது, இந்த வருஷம் எப்படி இருக்க போதோ அப்படின்னு நினைப்போம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி ஒரு நெகட்டிவான ஒரு வைபை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பெயர் தான் அந்த குரோதி அப்படிங்கிறது. தென்னிந்தியாவில் குரோதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. இந்த வட இந்தியாவில் இந்த பேர் என்னன்னு சொல்கிறாங்கன்னா ராட்சசா வருடம் அப்படிங்கிறது சொல்கிறாங்க. சரிங்களா? இது தமிழ் சமஸ்கிருதம் அப்படிங்கிறத மாறி மாறி நம்மளுடைய சித்தர்களினுடைய அமைப்புகளில் அது கொஞ்சம் மாறி போயிடுது. இங்கிருந்து அங்கே போச்சா, அங்கேருந்து இங்கே வந்ததா அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணாமல் இங்கே நம்ம குரோதின்னு சொல்கிறோம், அங்கே ராட்சசா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ரெண்டுமே நெகட்டிவான ஒரு விஷயமாகவே இருக்குது. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த குரோதி வருடத்திற்கு ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத கேட்டுக்கோங்க. கோர குரோதிதனில் கொள்ளிமிகு கள்ளர்களால் பாரிச்சனங்கள் பயமடைவர், கார்மிக்க அற்பமழை பெய்யும் மகவும் குறையுமே சொற்ப விளைவுண்டென சொல் அப்படிங்கிறது அந்த பாட்டினுடைய வரிகள். எடுத்ததையுமே ஆரம்பத்திலேயே கோர குரோதின்னு சொல்லிட்டாங்க. கோரமான குரோதி வருடத்தில் அப்படி அங்கேயே சோழி முடிஞ்சு போச்சு. கோரமான குரோதி வருடம்னு சொல்லிட்டாங்க. அடுத்து எல்லா பக்கமும் களவு, கொள்ளை, திருட்டு பயம் இது எல்லாமே இருக்கும். திருடர்கள் மூலமாக, தீவிரவாதிகள் மூலமாக. இப்போ திருடர்கள்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். முன்னாடி திருடர்கள்னா குதிரையில் வருவாங்க, மக்கள்கிட்ட இருக்கிற செல்வத்தை பறிச்சுட்டு போவாங்க. இப்போ திருடர்கள் வேறு விதமாக செயல்பட்டு இருக்காங்க, அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ அவர்களுடைய அட்டுழியம் அதிகமாகும். அதனால் ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் பயப்படுவாங்க. மழை தேவையான நேரத்திற்கு தேவையான இடத்துல பெய்யாது. அப்போ தேவையான நேரத்துக்கு தேவையான இடத்துல பெய்யாதனால காய்கறிகள் பற்றாக்குறை ஏற்படும், மகசூல் இல்லாமல் போகும், பயிர்கள் அழிந்து சேதமாகும் அப்படிங்கிற விஷயத்த சொல் அப்படிங்கிறத அந்த பாட்டினுடைய அர்த்தம். அப்போ இந்த வருஷத்தில் மழை தேவையான இடத்துல தேவையான நேரத்தில் பெய்யாது. அதே போல் வந்து திருடர்களினுடைய அட்டுழியம் அதிகமாகும், மக்கள் பயந்து போவாங்க, அங்கங்கே கொலை, கொள்ளை, கலவரம், கலகம் எல்லாமே பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது இந்த பாட்டினுடைய விரிவாக்கம். சரி, இது வந்து பொதுவாக நடக்கக்கூடிய விஷயம் இல்லையா? இதில் தனுர் ராசி தனுர் லக்ன அன்பர்களுக்கு என்ன பலன் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டோம் அப்படின்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு, சனி, ராகு, கேது இந்த 4 கிரகங்கள் இந்த வருடம் உங்களுடைய லக்ன ராசிக்கு என்னென்ன இடங்கள்ல இருக்கிறாங்க, அதனால என்னென்ன பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். அதன் அடிப்படையில் இந்த வருடம் ஏதாவது கிரக பயிற்சி இருக்குதா, வருட கிரக பயிற்சி இருக்கானா? கண்டிப்பாக இருக்குது. இந்த வருடத்தினுடைய துவக்கத்திலே சித்திரை 18ஆம் தேதி, அதாவது 1/5/2024 அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து, பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு குரு பகவான் பயிற்சி ஆயிடுறார். பயிற்சியான குரு பகவான் இந்த வருடம் முழுக்க உங்கள் ராசிக்கு 6ஆம் பாவத்தில் தான் இருக்க போறார். இரண்டாவதா சனீஸ்வர பகவான் இந்த வருட இறுதியில், அதாவது பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 அப்போ உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஆனால் இந்த வருடம் ஆல்மோஸ்ட் இந்த வருட கடைசி வரைக்கும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல தான் சனி இருக்கிறார். ஸோ அப்போ சனி பயிற்சி கடைசியில் தான் வரப்போது, அதை பற்றி கவலைப்பட போகிறதில்லை. ராகு கேது பயிற்சி இந்த வருஷம் கிடையவே கிடையாது திருக்கணிதப்படி. இப்போ ராகு 4ஆம் இடத்துலையும் கேது 10ஆம் இடத்துலையும் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த வருடம் முழுக்க இருக்க போகுது. இப்போ இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்கிறார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, 6ஆம் இடத்துல குரு இருக்கிறார் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பயப்பட வேண்டாம். உங்களுடைய ராசி அதிபதி லக்ன அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்கள் பிரச்சனைகளை தேடி செல்வீர்கள்.
உங்களுடைய உந்துதல் இல்லாமல், உங்களுடைய செயல்பாடு இல்லாமல் அங்கே பிரச்சனை வரப்போகிறது கிடையாது. அப்போது முதல்ல நம்ம தெளிவாக இருந்துக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கோங்க. ரெண்டாவதாக, 4ஆம் அதிபதி 6ஆம் இடத்திற்கு செல்கிறார் அப்படிங்கும்போது வண்டி, வாகனம், வீடு, சொத்து, சுகம் சம்மந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் முரணான கருத்து வேறுபாடுகள் இருக்கும். இப்போது அது சம்மந்தமான விஷயங்கள் எந்த விதமான புதிய காரியங்களும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. தாய் வழி உறவுகள் மூலமாக சின்ன சின்ன கசப்புகள் வரும், அவர்கள் மூலமாக எதிர்ப்புகள் உருவாகும், அதுவும் சாத்தியமே. படிப்பில் நல்ல தேர்ச்சி உண்டு, நல்லா படிக்க முடியும். போட்டித் தேர்வுகளில் பந்தயத்தில் எல்லாம் வெற்றி பெற முடியும், அதற்குண்டான சூழ்நிலையும் உண்டு. எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை உண்டு. வழக்கு, வம்பு வழக்கு, பிரச்சனைகள், விவகாரங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதில் வெற்றி உண்டு. உங்ககிட்ட எதிரிகள் நேருக்கு நேர் வர அஞ்சுவார்கள். ஆனால் நம்ம தான் தேடி போய் உட்கார்றோமே. யாரை நல்லவன், யாரை பெரிய மனுஷன் நினைக்கிறோமோ அவன் தான் எதிரியாக வருவான் அந்த காலகட்டம். அதை முதல்ல மெயினில் வச்சுக்கோங்க. நினைச்ச காரியத்தை ஏதோ ஒரு வகையில் சாதிக்கணும் அப்படின்னு வெறி கொண்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அதை சாதிச்சும் காட்டுவீங்க. நல்ல செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை எல்லாமே இருக்கும். அதனால் தொந்தரவுகள் இல்லை. ஆனால் தாய் வழி உறவுகள் மூலமாக கண்டிப்பாக பிரச்சனை உண்டு. தாயார் மூலமாகவும் பிரச்சனை உண்டு. தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகள் இல்லாமல் ஸ்ட்ராங் ஆவாங்க. ஆனால் தாயார் வழி, தாய் வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு கடன், நோய் எதிர்ப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. நிறைய சாப்பாடு சாப்பிட்டு உடம்பை வெயிட் போட்டுக்க வச்சுக்காதீங்க. எந்த காலகட்டம் எதை சாப்பிடணும் அப்படிங்கிறத பார்த்துட்டு சரியாக உணவை உட்கொள்ள வேண்டிய ஒரு சூழல். இல்லைன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு வெயிட் போடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்படும். வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், கேஸ்ட்ரிக் பிரச்சனை இதெல்லாம் வரும். வாயு தொந்தரவு, மூச்சு கோளாறு இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கரெக்டாக உங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். தொழில் ஸ்தானத்தை, கர்மஸ்தானத்தை பார்க்கறதுனால தொழிலில் இது வரைக்கும் இருந்த அந்த பிரச்சனைகள், தங்குகள், தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அங்கே கேது இருக்கிறார் அப்படிங்கிற கேதுனுடைய அமைப்புகள் எல்லாம் தாண்டி அங்கே ஒரு நல்லதை செய்யாமல் போக மாட்டார். மாமியாருக்கும் உடல்நல அமைப்புகள் எல்லாமே தேறி வரக்கூடிய ஒரு சூழலை உன்னால் பார்க்க முடியும். 12ஆம் இடத்தை பார்க்குறார். குடும்பத்துக்குள்ள சுப செலவுகள் வரும். குடும்பத்துக்குள்ள ஒரு புது நபர்களுடைய வருகை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் பெட் அனிமலாவது மாற்றி வைப்பீங்க. ஒரு புதுசாக ஒரு நாய் வாங்கிட்டு வருவீங்க, இல்லை பூனை வளர்த்துவீங்க, இல்லை ஃபிஷ் டாட்டின்னு வைப்பீங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு புதிய உறவுகள் குடும்பத்துக்குள்ளே வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். செய்யக்கூடிய செலவு நல்ல செலவு, உபயோகமான செலவாக செய்யுங்க. நகை வாங்கி போடுங்க, நகைக்கு சீட்டு கட்டுங்க, இல்லைன்னா நிலம் வாங்கி போடுங்க, நிலத்துக்கு சீட்டு கட்டுங்க. இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யலாம் இந்த காலகட்டம். அதற்கு குரு ஒத்துழைப்பு தருவார். சொன்ன வாக்கை காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிதடங்களை குரு ஏற்படுத்தி தருவார். இரண்டாம் பாவது குருவினுடைய பார்வை இருக்குது அப்படிங்கும்போது பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைகள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக நிவர்த்தி ஆவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை இந்த குரு பகவான் ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல. 3ஆம் இடத்துல சனி வந்தாச்சு அப்படின்னாவே வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆணவம் அப்படிங்கிறது எட்டி பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. கொஞ்சம் அவசர போக்கு, எதையுமே கூசாமல் பேசிடுறது, கூசாமல் சொல்லிடுறது, பின்னாடி அதனால் அவங்க வருத்தப்படுவாங்களே அப்படி இப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. டப்பு டப்புன்னு வார்த்தையை விட்டுறது, அந்த மாதிரியான ஒரு சூழல்களை சொல்லுது. கண்டிப்பாக அந்த காலகட்டம் செல்வம் அதிகரிப்பதற்குண்டான வேலைகளை செய்கிறது. கொஞ்சம் மனசு கொஞ்சம் கடினமாகவும் மற்றவங்ககிட்ட கடிச்சு நடந்துக்குவீங்க. அதே போல் வந்து கொஞ்சம் கஞ்சத்தனம் படக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்குது. ஆனால் எதற்கும் கலங்க மாட்டீங்க. அவ்வளவு மன உறுதி இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். என்ன சூழ்நிலை வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம், கலங்காத ஒரு தீர்க்கமான மனம் அப்படிங்கிறது உண்டாகும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொள்வார்கள், அவர்களுக்கு மனம் பண்பட்டு விடும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் தந்தைக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகளையும் தந்தைக்கு கொஞ்சம் முன்னேற்றத்தை தடை செய்யக்கூடிய ஒரு அமைப்பையும் சொல்கிறது. எந்த சூழலுக்கு தகுந்தாற் போலையும் உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ தைரியமாக இருக்கலாம், தைரியமாக இருப்பீங்க சார். அதான் விஷயமே இங்கே. சனி 4ஆம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிற, 3ஆம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது சின்ன விஷயம் கிடையாது. ஏன்னா ஜென்மச்சனி, ஏழரை சனி, ஏழரை சனியில் ஜென்மச்சனி, உங்களுக்கு பாதச்சனி, விரயச்சனி எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கீங்க. அப்போ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஸ்பிரிட் உங்கள்கிட்ட இருக்கும். 4ஆம் இடத்துல ராகு என்ன சொல்கிறதுனா பார்க்கறதுக்கு அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விதமான திறமைகளையும் வளர்த்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ தான் புதுசாக தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது அப்படி இப்படிங்கிற அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் போகும். இங்கே ஒன்றுமில்லாத விஷயத்தை போட்டு யோசிச்சுட்டு டென்ஷன் ஆகிக்கிறது, உள்ளுக்குள்ளேயே தேவையில்லாத விஷயங்களை யோசிக்கிறதுனால பல வகையில் ஞாபக மறதிகளும் வந்துடும். வேற ஒரு நபர்கள் மூலமாக செய்யாத விஷயங்களுக்கு அவமரியாதையும் வீண் பழிகளுக்கும் ஆளாகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அது கவனமாக இருங்க, சரிங்களா? இங்கேயும் இந்த மது பழக்க வழக்கம் வருவதற்கு வாய்ப்புண்டு. அதில் மட்டும் கொஞ்சம் நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். படிக்கக்கூடிய குழந்தைகள் அதிகமாக படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை மைண்டில் வச்சுக்கோங்க. கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை வந்துடுச்சுன்னா இது அடுத்த கட்ட உறவை நோக்கி போவதற்குண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்திடும். அதுக்குண்டான விஷயங்களை தூண்ட செய்யும். இன்பம் வேணும், சிற்றின்பம் வேணும், உடல் சுகம் வேணும் அப்படிங்கிறத அதிகப்படியாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. கொஞ்சம் விட்டு கொடுத்து போவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. சொந்த வீட்டை விட்டு வெளியூர் வெளிமான இடத்துல போய் வசிக்க வேண்டிய ஒரு சூழலை சொல்கிறது. வெளிநாட்டு பொருட்களை வாங்கி வச்சுக்கணும். எப்பவுமே ஃபாரின் பொருட்கள் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்பி ஃபாரின் பொருட்களை அதிகமாக வாங்கி பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல்களை சொல்கிறது. அதன் மூலமாக தேவையற்ற செலவுகளும் வரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. மறுபடியும் கேது பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 10ஆம் பாவத்தில் இருக்குது. இந்த வருடம் முழுக்க உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல தான் கேது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 10ல் கேது வந்தாச்சு அப்படிங்கும்போது யாருக்கும் பணிஞ்சு போகணுங்கிற எண்ணமே வராதுங்க. சொந்த காலில் நிற்கிறேன்ப்பா, எவன் சொல்கிறானே எவன் சொல்கிறத நான் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு கௌரவம் ஈகோ அப்படிங்கிறது முன்னே வந்து நிற்கும். யாரையும் மதிக்கணுங்கிற எண்ணம் வராது. எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க. இவருடைய காரியம் என்ன, அந்த காரியத்தில் மட்டும்தான் கண்ணாக இருக்கும். வேற யாரை பற்றியும் எதை பற்றியும் யோசிக்க கூடாது அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். ஆனால் எல்லா விஷயத்துலையும் அவங்ககிட்ட ஒரு நேர்மை இருக்குங்க. கண்டிப்பாக இந்த காலகட்டம் எவ்வளவு கெத்தாக இருக்கிறீங்களோ அந்தளவுக்கு நேர்மையாகவும் இருப்பீங்க. அந்த நேர்மை உங்களை மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தரும் அப்படிங்கிறத சொல்லுது. குறுக்கு வழியெல்லாம் போகிறதுக்கு பிடிக்காது. எதுனாலும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, மூஞ்சிக்கு நேராக சொல்லிட்டு போயிடுறது. அதே போல் இன்னொருத்தர் உதவி தேவையில்லை, சொந்த காலில் நிற்கணும், நம்ம பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாது என்ன இருக்குது, இன்னொருத்தனை போய் கெஞ்சிட்டு இருக்கணுமா பிடிக்கணுமா அப்படிங்கிற ஒரு எண்ணமெல்லாம் இந்த காலகட்டம் வரும். யார் யாரெல்லாம் எப்படி இருக்காங்க, என்ன ஏது, நம்மளுடைய செயல் எப்படி இருக்கணும், எவ்வளவு நேர்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் இந்த கேது உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகும். கண்டிப்பாக இந்த ராகு கேது அப்படிங்கிறது 4, 10 இருக்கும்போதும் கேது முக்கியமாக 10ஆம் பாவத்தில் இருக்கிறது உங்களுக்கு நன்மையான்னு கேட்டால் கண்டிப்பாக நன்மை தான். என்ன தொழில் அலைச்சல், ப்ரெஷர், டென்ஷன் எல்லாமே இருக்கும். தொழில் சார்ந்த கடன் வாங்க வைக்கும், எல்லாமே இருக்கும். இருந்தாலும் உங்களை ஒரு நல்ல ஒரு மனிதராக மாற்றிட்டு தான் போகும் இந்த கேது. ஸோ அதில் எந்த விதமான மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டா சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்குது. பாசிட்டிவாக பண்ணிக்கிறதுக்கும் இன்னும் நெகட்டிவை இன்னும் கொஞ்சம் குறைச்சி நெகட்டிவும் பாசிட்டிவாக மாற்றுறதுக்கு ஏதாவது வழிபாடு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவில்களுக்கு சென்று பழமையான சிவன் கோயிலாக இருந்தால் போதுமானது. அங்கே 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வரணும். எப்போ பண்ணணும்னா பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு பண்ணிட்டு வரணும். இந்த வழிபாடை செய்துட்டு வரும்போது இந்த வருடம் மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு கொடுக்கும். எல்லா விதத்திலையும் நன்மைகளை கொடுக்கும். மேலும் தனுர் ராசி தனுர் லக்ன நண்பர்கள் எல்லா விதத்திலையும் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இந்த வருடத்தில் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்கள்.